Monika bajji எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? பீச்சுக்கு போனா என்ன பண்ணோம்? சாப்பிடணுமா? சாப்பிடணுமா? கேளு எல்லார்கிட்டயும் கேளு, எப்படி பாத்தீங்களான்னு. நீங்க பாத்தீங்களா? சூப்பரா. மோனிகா இப்ப எங்க வந்திருக்கோம்? மோனிகா, மோனிகா எங்க வந்திருக்கோம் நம்ம? பீச்சுக்கா? சரி சரி போலாம். மோனிகாவும் நானும் பீச்சுக்கு வந்திருக்கோம். மோனிகா எங்க வந்திருக்கோம்? இங்க பாரு, எங்க வந்திருக்கோம்? பீச்சுக்கா? இப்போ வந்து அங்கிட்டு இருந்து இங்க கடல்கிட்ட வந்துருச்சு. ஓகேவா? ஜாலியா இருக்கா? ஓ, பீச்சுக்கு இப்போ போகணும்னு ஆசையா இருந்துச்சா? அப்பா கூட்டு போலையா? அதனால யார் கூட வந்த? மாமா கூடயா? ஓ, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மோனிகா ஊர்ல இருந்து ரிலேஷன் வந்திருந்தாங்க, அவங்கெல்லாம் பீச்சுக்கு போனோன்னா மோனிகா வந்துட்டாங்க. ஆமா தானே? ம், ஓகே. இந்த வீல் சேர் வந்து இங்கேயே வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த வீல் சேரில் தான் நாங்கள் வந்தோம், மோனிகாவை கூட்டிகிட்டு வந்தோம்.
ஓ சாமி, இவன் வேற.
தண்ணி குடிச்சிட்டியா மோனிகா? ஆ, என்ன பார்க்குறீங்க? என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உன் கூட வந்தவங்களா? உன் கூட வந்தவங்க அங்கே போயிட்டாங்க கடலுக்கு. ஸோ வந்து நம்ம இங்கே வெயிட் பண்ணலாம், சரியா? நமக்கு ரூட் எங்கே வரையும் இருக்கு? இங்கே தான் கொஞ்சம் தூரம் தானே இருக்கு. அதனால இங்கே வெயிட் பண்ணுவோம், சரி?
1 hour later.
Monica, உனக்கு இந்த மாதிரி வெளியே வரலாம் பிடிச்சிருக்கா? ஜாலியாக இருக்குமா வெளியே வந்தா? ஓ, இந்த மாதிரி நீ எங்கெல்லாம் போகணும் உனக்கு? மாலுக்கு, பீச். ஓ, மாலுக்கு போனால் வண்டி ஓட்டணுமா? அப்புறம் பீச்சுக்கு போனால் என்ன பண்ணணும்? சாப்பிடணுமா? சாப்பிடணுமா?
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க.
இப்போ பீச்சில் போய் சாப்பிட்றதா வேலையா? சாப்பிட்டு என்ன பண்ணுவ? தூங்கிடுவியா? எங்க? மோனிகா இங்கே பாருங்க. மோனிகா, மோனிகா இப்போ பீச் வந்து என்ன பார்த்துட்டு இருக்க? ஆ? என்ன பார்க்குறீங்க? எது சாப்பிடவா? என்ன வேணும்? என்ன வேணும்? மோனிகா எங்க வந்திருக்கீங்க? பீச்சுக்கா? என்ன அது சோகமா உட்காந்து கடலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஆ? என்னாச்சு?
உங்க கடல்கிட்ட போக முடியலையா? ஓ, உனக்கு பாதை இது வரைக்கும் தான் போட்டிருக்காங்க. இங்கேருந்து வண்டி தள்ளிட்டு போக முடியாதுல்ல, மண் ரோடா இருக்குல்ல, அதனால மண்ணில் தள்ள முடியாதுல்ல, இது வரைக்கும் தான் இருக்கு. அங்க கொஞ்சம் முன்னாடி இருக்கு, கொஞ்சம் தூரம் வரைக்கும் தள்ளிட்டு போவா. முன்னாடி தள்ளிட்டு போட்டா முன்னாடி எது வரைக்கும் போகணும்? அது வரைக்கும் போகணுமா? மோனிகா, இப்போ முன்னாடி வரையும் தள்ளிட்டு வந்துட்டேன். ஓகேவா? ஜாலியா இப்போ? இப்போ வந்து நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து இங்கே தள்ளிட்டு வந்து நிறுத்திடுறேன் உன்ன. ஓகேவா மோனிகா? மோனிகா, லாஸ்ட் வரையும் தள்ளிட்டு வந்துட்டேன். ஓகேவா? ஜாலியா? ஜாலியா? இங்கே பாருங்க, இதுக்கப்புறம் ஃபுல்லாக மண்ணு தான். வேறு மண்ணு தான் இருக்கு, மண்ணாக இருக்குல்ல. ஸோ அதனால் நம்ம இங்கேருந்தே வேடிக்கை பார்க்கலாம். ஓகே மோனிகா, பீச் பார்த்தியா? எப்படி இருந்துச்சு? கேளு எல்லாருக்கிட்டையும் கேளு, எப்படி பார்த்தீங்களான்னு. நீங்க பார்த்தீங்களா?
சூப்பரா இருந்துச்சு.
நீனு பார்த்து அது தம்பியை கேளு. பீச் பாத்தியா? சூப்பரா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சா? நெக்ஸ்ட் எப்போ வரலாம்? எப்போ வரலாம்?
அடுத்து எப்போ மோனிகா வரலாம்?
எப்போ வரலாம்?
நாளைக்கா? அப்பா கூடயா?
அப்பா கூட எப்போ வரலாம்?
அப்பா எங்க போயிட்டாரு? அப்பா எங்க போயிட்டாரு மோனிகா? மோனிகா, அப்பா எங்க போயிட்டாரு? ஆட்டோ ஓட்ட போயிட்டாரா?
கூடாது போ, தள்ளிட்டா போயிருமா?
ஆ போ.
தூக்கி வச்சிடலாமா?
இல்ல இல்ல,
அம்மா எப்படி உட்காந்துருக்கு?
எல்லாரும் என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
போய் சாஞ்சிருப்பான்.
எல்லாரும் என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
சாயறதுக்கு இல்ல இதுல.
எனக்கு மெர்சி பஜ்ஜி.
விழுந்திருப்பேன் கொஞ்ச நேரம் அப்படி சாஞ்சு உட்காந்துக்கிருப்பேன். அங்க பாரு மோனிகாலாம் சாஞ்சு, மோனிகா அம்மாலாம்
மெர்சி பஜ்ஜி. மோனிகா, உனக்கு என்ன பஜ்ஜி? ரெண்டு பஜ்ஜியா?
பஜ்ஜி இல்ல உனக்கு
உங்களுக்கு? உங்களுக்கு? உங்களுக்கு ப்ரோ?
மிளகா பஜ்ஜி.
மிளகா பஜ்ஜி. ஓகே,
உனக்கு உனக்கு உனக்கு
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
நானும் மிளகா பஜ்ஜி.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சடி.
பிளேட்ல.
மிளகா பஜ்ஜி.
Monika bajji எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? யார் வாங்கி கொடுத்தா?
மாமா.
ஆமாவா? நல்லா இருக்கா? என்ன பஜ்ஜி சாப்பிட்ற? வாழைக்காய் பஜ்ஜியா? சாப்பிடு.
ஏன் காலிஃப்ளவர் சில்லி அப்பா ஊட்டி விடுறேன். ஊட்டி விடுறேன்.
சாப்பிட்டியா? சூப்பரா இருந்துச்சா? போதுமா? வீட்டுக்கு போலாமா? வேணாமா? அடுத்து எங்க போற? வண்டியில போறியா? வண்டியில வீட்டுக்கு போயிருவோம்.
பீச்சுக்கு வந்தோம். இந்தா எங்க பையன் கவின் கேட்டான்னு பீச்சுக்கு கூப்பிட்டு வந்தோம்.
ம். ஆ,
பீச்சு சூப்பராக இருந்துச்சா சாமி? எப்படி இருந்துச்சு? தண்ணியில் விளாண்டிங்களா? எப்படி விளாண்டீங்க? எதுக்கு இந்த வேகம்? இந்த வேகம் எதுக்கு? சூப்பராக இருந்துச்சா பீச்சு? நம்ம ஊரில் பீச் இருக்கா? எங்கே இருக்குது? இங்கே சென்னையில் தானே இருக்குது. அடுத்து எப்போ சென்னைக்கு போகலாம்? இன்னைக்கா? நாளைக்கு கோத்திரி போயிடலாமா? வேணாமா? அப்போ அப்பா வேலைக்கு போகணுமா? அம்மா மாமா எல்லாம் இங்கேயே உட்காந்துருவோமா? இங்கேயே இருந்துருவோமா? சென்னையில இருந்துருவோமா? சரி,
சென்னையில இருக்கியா? ஆ? அப்போ உங்க அப்பாவுக்கு சென்னையில தான் வேலையா?
அப்போ இங்கே வேலை வாங்கிட்டா அப்பா சென்னையிலேயே? ஏ அம்மா
அம்மா ஊட்டி போறோம்.
ஊட்டி போட்டுமா? ஊசி போடுமா? சரி,
நானே ஊட்டி போறேன்.
நீயுமா?
ஊட்டி போறேன்.
அப்போ மாமா?
மாமா ஊட்டி போறோம்.
சரி சரி. நீ டிரைவரா?
நானு தான் போயிட்டு போறேன்.
போலீஸா? சரி சரி. சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா மோனிகா சேனலை? யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஊட்டி.